ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடில் வந்து என்னென்ன நடந்தது, எப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. நான் தான் லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஆமாங்க, ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனால் வந்து போட முடியல. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து எபிசோடு பார்த்தேன். இதில் உச்சக்கட்ட கோபத்தில் பயங்கரமாக இருக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் தான். அவர் ஏன் இவ்வளோ கோபமாக இருக்கார் அப்படின்னா கரெக்டு தான். அவரோட கோபம் வந்து நியாயமானது. அதை யாராலையுமே வந்து நம்ம ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்மளோட விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிறதான். அந்த இடத்துல நிவின் வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஒரு சூப்பரான சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படிங்கிறத. விஜயோட கோபம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கங்கா வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறாங்க, நல்லபடியாக இப்போ இருக்கிறாங்க. அதே காரணமாக கீழே தள்ளி விட்டு சண்டை நடந்த காரணமாக வச்சு ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிருந்ததுன்னா எப்படி இருக்கும்? ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த பயம்தான் விஜய்க்கு. இப்போ காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால இப்போ கங்காவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்லா இருந்தாலுமே அந்த பயம் இருக்க தானே செய்யும். அதுதான் வந்து அவருக்கு பயங்கர கோவத்தை உண்டு பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்பவே கோவப்பட்டாருங்க. அது ரொம்பவே பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி எபிசோடில் வந்து ஹைலைட்டாக நம்ம வந்து பார்க்குறது இது ரெண்டே விஷயந்தான். கங்காவோட குழந்தைக்கு எதுவும் ஆகலை, ஆனால் கங்காவை தள்ளி விட்டது தப்பு தானே அப்படிங்கிறது ஒன்று. நியாயமான விஷயம். விஜய் கோவப்பட்டது என்ன அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட்டு.